வணக்கம். இந்த உலகத்துக்கே படியளக்கிறவன் அப்படின்னு சிவபெருமான சொல்லுவோம், எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், உலகத்துக்கே படியளக்கிறவன் அப்படின்ட்டு. என்ன, நம்ம தானே சக்தி, சிவன் சிவனுக்கே சக்தி கொடுக்கறவங்க நம்ம தானே, நம்மளை விட நம்ம புருஷன் ஒசந்தவனா அப்படின்னு இங்க ஒரு ஈகோ இன்னைக்கு தேதியில இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய பேர்கிட்ட இருக்கு. புருஷன் சம்பாத்தியம் பெருசா, பொண்டாட்டி சம்பாத்தியம் பெருசா, புருஷனுடைய அறிவு பெருசா, பொண்டாட்டியினுடைய அறிவு பெருசா அப்படின்ட்டு. இதனால ஈகோ கிளாஷ் ஆகுது. இப்படித்தான் பார்வதி தேவிக்கும் ஒரு விஷயம், இந்த விஷயம் கிளாஷ் ஆகுது. சரி, உலகத்துக்கு உள்ள அத்தனை உயிருக்கும் படி அளக்கிறவன் என் புருஷனா, பார்க்கறப்பா அந்த வேடிக்கைய அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு எறும்பை எடுத்து ஒரு கப்பை ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த எறும்பு மேலே வச்சு மூடிட்டாங்க. அந்த எறும்பு அங்கே இருக்கு. நான் என் கடமையை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சிவபெருமான் கிளம்பிடுறாரு. வாயா, போயிட்டு வா போயிட்டு வா, நல்லபடியா போயிட்டு வா, பாய் அப்படின்னு பார்வதி தேவி சிவபெருமானுக்கு பாய் சொல்லிடுறாங்க. ஆனா வரட்டும் மவனை அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. சிவபெருமான் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றாரு. என்னங்க போன வேலை முடிஞ்சுதா அப்படின்னாங்க. நல்லபடியா நிம்மதியா நிறைவா முடிஞ்சிச்சு. என்ன வேலை போயிருந்தீங்க? நான் தான் உலகத்துக்கே படியளக்கிறவனாச்சே, இங்க இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் நான் உணவு கொடுக்கணும் இல்லையா, அந்த உணவை சரிவர கொடுத்துட்டேன். எல்லா உயிருக்கும் உணவு கொடுத்துட்டியாப்பா ராசா, என் புருஷனே, என் அன்பு கனவா, ஆனா ஒரே ஒரு உசுருக்கு நீ தராம விட்டுட்டியேப்பா அப்படின்னு பார்வதி தேவி சொல்லியிருக்காங்க. நான் எந்த காலத்திலையும் அப்படி செய்ய மாட்டேனே, அதனால தானே என்னுடைய பக்தர்கள் எத்தனையோ பேர் அன்னதானம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதன் எதன் மூலமாகவோ எவருடைய சிந்தனைக்குள்ளேயோ நான் புகுந்து எல்லோருக்கும் உணவு கொடுப்பதையே நான் சதா சர்வ காலமும் சதாசிவமாகிய நான் அந்த தொழிலை இடையறாது செஞ்சிட்டு இருக்கிறேன். ஒரு உயிருக்கு கூட நான் உணவு கொடுக்காம இருந்தது இல்லையே அப்படின்னு சிவன் சொல்ல, இங்க வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி சிவனாரை கூட்டிட்டு போய் கவுத்து வச்சிருக்கிற அந்த கப்பு, அந்த பாத்திரத்தை அப்படி உள்ள எறும்பு இருக்கு இல்லையா, அந்த எறும்புக்கு உணவு எப்படி தந்திருக்க முடியும் அப்படின்ட்டு அந்த பாத்திரத்தை, கவுத்த பாத்திரத்தை எடுத்தாக்க அந்த எறும்பு, அந்த எறும்பை சுற்றி இரண்டு அரிசி. அதிர்ந்து போனா பார்வதி தேவி.
அப்ப தென்னாடுடைய சிவனேன்னு சொல்லிட்டு எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு ஆனானப்பட்ட பொண்டாட்டியான பார்வதி தேவியே சிவபெருமான்கிட்ட சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினானும் போது இந்த உலகத்துக்கே படிகளக்கிற சிவனை நாம வணங்காமல் இருக்க முடியுமா? நமஸ்கரிக்காமல் இருக்க முடியுமா? சிவம் சிவம் சிவம்னு சொல்லாமத்தான் வாழ்ந்துட முடியுமா? இந்த உலகத்துக்கு நமக்கெல்லாம் அரைஞான் வயிறுன்னு சொல்றோமே, இந்த அரைஜான் வயிற்றுக்குத்தானே ஓடுறோம், ஆடுறோம், பாடுறோம், சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், கடனை உடனே வாங்குறோம், சாப்பாட்டுக்கு தானே இல்லை? அந்த சாப்பாட்டை தருவதற்கு தான் இந்த சிவன் இங்கே நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். கோயில், ஆலயம் என்னென்னமோ சொல்றோம், சிவலிங்க திருமேனின்னு சொல்றோம். சிவலிங்க ரூபமாகவே இருந்து எல்லோருக்கும் அருள்பாலிக்கிற அன்னம் பாலிக்கிறவன் தான் சிவபெருமான். அப்பேற்பட்ட அன்னம் பாலிக்கிற சிவபெருமானுக்கு நடக்கிறது தான் அன்னாபிஷேகம். அன்னத்தை எங்களுக்கு தெரியல, அதே அன்னத்தை உனக்கு தந்து thanks சொல்றேன், நன்றின்னு ஒருத்தவங்க சொன்னா என்ன சொல்றோம்? ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்றோம்ல. அப்படி சிவனுக்கு நாமெல்லாம் சாப்பிட்றோமே மூணு வேளை, அதுக்காக சிவனுக்கு thanks சொல்றது தான் அன்னாபிஷேகம். அந்த அன்னாபிஷேகம் எப்போ வரும்? ஐப்பசி மாசத்துல வரும். ஏன் ஐப்பசி மாசத்துல வருது? அப்பதான் அறுவடை முடிந்து அடுத்த விளைச்ச அடுத்ததுக்கான அறுவ விளைச்சலுக்கான விஷயத்தை போடுவாங்க. தை மாசம் அறுவடை செய்வாங்க. அடுத்தாப்புல அந்த சாகுபடி வந்து விளைச்சலாகி வந்து மணிகளா வந்து கைக்கு கிடைக்குது இல்ல, அந்த ஐப்பசி. அதற்கு பிறகு மழை, அந்த மழை முடிந்த பிற்பாடு நிலத்துல தண்ணியெல்லாம் இருக்கும், திரும்ப பயிரிடுவாங்க. தை மாசத்துல அறுவடை செய்வாங்க. அதனாலதான் தை மாசத்துல சூரியனை நோக்கி சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி பொங்கல் வைக்கிறோம். ஐப்பசி மாசத்துல இந்த அறுவடையை நன்றி செலுத்துகிற விதமா சிவனுக்கு அன்னத்தாலேயே அபிஷேகம் செய்கிறோம். அந்த அன்னத்தினுடைய ஒவ்வொரு பருக்கையும் புண்ணியம், ஒவ்வொரு பருக்கையும் சக்தி வாய்ந்தது. ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தில் தென்னாடுடைய சிவனுக்கு நம்மாலான அரிசியை வழங்கி அந்த அன்னதானத்தை கண்ணார தரிசிப்போம், மனதார பிரார்த்தனை செய்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.